विश्वजनजयं साई कीर्तनं विश्वरञ्जकं श्रीसाई कीर्तनं विभवकारकं साई कीर्तनं परमपावनं साई कीर्तनं भुवनमोहनं साई कीर्तनं सुखवरप्रदं श्रीसाई कीर्तनं सुजनसर्गतिं साई कीर्तनं परमपावनं साई कीर्तनं
சரணம் சாயிராம் சுவாமி சரணம் சாயிராம், சரணம் சாயிராம் சுவாமி சரணம் சாயிராம், சரணம் சாயிராம் சுவாமி சரணம் சாயிராம், சரணம் சாயிராம் சுவாமி சரணம் சாயிராம்.
भयनिवारणं साई कीर्तनं अभयदायकं श्रीसाई कीर्तनं भुवनमोदकं साई कीर्तनं परमपावनं साई कीर्तनं निखिलसम्मतं साई कीर्तनं सुफलदायकं श्रीसाई कीर्तनं विश्वशोभितं साई कीर्तनं परमपावनं साई कीर्तनम्।
சரணம் சாயிராம் சுவாமி சரணம் சாயிராம், சரணம் சாயிராம் சுவாமி சரணம் சாயிராம், சரணம் சாயிராம்.
இந்த கோயிலுக்கு வந்திருக்கோம். நல்ல ஒரு விஷயங்கள்லாம் நடக்குது. நிறைய இந்த இதில் உணர்ந்திருக்கேன். நிறைய நல்ல சாய்பாபா நல்ல எஃபெக்டிவாக இருக்கும். எல்லாரும் வந்து பார்க்கலாம். கிட்டத்தட்ட நானும் இங்கே ஒரு அஞ்சு ஆறு வருஷமா வந்துகிட்டு இருக்கேன். நல்ல எஃபெக்டிவான கோவில். இல்லை, அனைவரும் வாங்க.
எல்லோருக்கும் வணக்கம். இது வந்து சென்னை மாவட்டத்தில் எழும்பூர் கிராமத்தில் சாய்பாபா கோயில், நூற்றி எட்டு அடி சாய்பாபா கோயில் நல்ல பிரசித்தி பெற்றது, நல்ல தெய்வீகமானது. நாங்கள் வியாழக்கிழமை கரெக்டாக வருவோம். நல்லா வேண்டுதல் நல்லாயிருக்கும், நல்லா வேண்டுதல் நல்லாயிருக்கும். நூற்றி எட்டு சாய்பாபா கோயில், நூற்றி எட்டு அடி மொத்தம். நாங்கள் வாரம் வாரம் வியாழக்கிழமை வாரம் வாரம் வந்து போவோம்.
பத்தி நாங்க இருபத்தஞ்சு வருஷமா வந்துட்டு இருக்கோம். முப்பது வருஷம் கிட்ட ஆக போகுது. ஆனா வந்து நல்ல கேட்டதும் நடக்குது, நாங்க நினைச்சதும் நடத்தி கொடுப்பாரு. இன்னைக்கு நான் கேட்கறது நாளைக்கும் நடக்கும். எப்பவுமே நான் நம்புறதுன்னா பாபா தான் முதல் கடவுள் எனக்கு எல்லாமே.
இந்த கோயில் எங்க அமைஞ்சிருக்கு?
இது வந்து சென்னை நகர்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சென்னை நகர்னு சொல்லிட்டு வந்தோம் நாங்க. முதல் முதல்ல எனக்கு கல்யாணம் ஆன புதுசுல அதுல இருந்து நான் வந்துட்டு இருக்கேன். எனக்கு கேட்டதெல்லாம் நடத்தி கொடுப்பாரு பாபா. அந்த ஒரு நம்பிக்கை தான். நம்ம சொல்லவே தேவையில்ல, எல்லாருக்குமே நடத்தி கொடுக்கறதுனால பாபா வந்து அவர் செய்யற நன்மையினால வந்துட்டு இருக்காங்க ஜனங்க. அவரால முடியாத காரியம் ஒண்ணுமே இல்லை. உடம்பு முடியாதவங்க கூட நல்லா ஆயிடுவாங்க. எனக்கு நல்லது பண்றது அவர்தான். என்னோட வாழ்க்கையில நல்லது பண்றது எல்லாமே அவர்தான் பாபா. தாயும் தகப்பனுமா இருக்காரு. ரொம்ப இடத்துல இதெல்லாம் வராங்க. ஆனா வந்து தெரியாதவங்களுக்குன்னு அட்ரஸ் சொல்லி அனுப்புறேன். நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க.
இது ஒரு நல்ல கோயில் சார். பல வருஷமா இங்க இயங்கி வருது. மேனேஜ்மெண்ட் நல்லா பண்றாங்க. ஆஹ் எல்லா வியாழக்கிழமையும் டிவோட்டிஸ் நிறைய பேர் வராங்க. குறிப்பா சொல்லணும்னா இந்த ஏரியால சென்னை நகர், புரசவாக்கம் இந்த மாதிரி ஒரு பெரிய சாய்பாபா கோயில் இருக்கிறது நாங்க செஞ்ச பாக்கியமா நாங்க நினைக்கிறோம். ஒரு ஒரு நாளும் வியாழக்கிழமை பாத்தீங்கன்னா ஒரு ஒரு வாரமும் டிவோட்டிஸ் ஏறின்னு தான் போறாங்களே தவிர இறங்குறது இல்லை. மேனேஜ்மெண்ட் இதை கன்சிடர் பண்ணி இன்னும் இந்த கோயிலுடைய திறக்கும் நேரத்தை குறிப்பா வியாழக்கிழமை கொஞ்சம் அதிகப்படுத்தினாங்கன்னா பக்தர்களுக்கு இது ஒரு மிக சிறந்த பாக்கியமா இருக்கும்.
நாங்கள் சாமி கூட வந்தேன். சாமி கும்பிட்டு நல்லபடியாக போகிறேன் ஐயா. கடவுள் ஆசீர்வாதிக்கணும் ஐயா.
ஐயா, இந்த கோயில
கோயில் சாய்பாபா பற்றி ரொம்ப சிறப்பான ஒரு அம்சம் ஐயா. சக்தி வாய்ந்த அந்த சாய்பாபா எல்லாரும் நல்லா வச்சிருக்கணும், எல்லாமே நல்லா இருக்கணும் ஐயா. இதைதான் நான் ஆண்டவன்கிட்ட வேண்டுறேன் ஐயா.
இந்த கோயில் நான் படிக்கிற காலத்துல வந்துட்டு இருக்கேன். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் விசேஷமான கோயில். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் விசேஷமா இருக்கும் இந்த கோயில்ல. ஓகேங்களா? அவங்க சாமி அது அங்க போக முடியாதவங்க, சீரடி போக முடியாத இங்க வந்து பார்த்தா நல்ல அருள் கிடைக்கும். இது நம்பிக்கை.
எப்படி எப்படி இருக்காரு நீங்க பாபா?
பாபா வந்து உங்களுக்கு ஒரு நல்ல வடிவுல இருக்காரு.
இல்ல சிலையா இருக்காரா, போட்டோ இருக்காரா?
இங்க வந்து போட்டோ தான் இருக்காரு.
போட்டோ தான்.
ஆமா, போட்டோ இருக்காரு. நீங்க போக முடியாம இங்க வந்து பார்க்கலாம், நல்ல அருள் கிடைக்கும். நான் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு வருஷம் வந்துட்டு இருக்கேன் இந்த கோயிலுக்கு. நீங்களும் அன்னைக்கு கண்டிப்பா வந்து கா வந்து சாமி தரிசனம் பண்ணணும்னு நான் எல்லாரும் கேட்டுக்கிறேன்.
நம்ம பாபா கோயில் வந்து எனக்கு வந்து இருபத்தஞ்சு அறுபது வருஷம் வந்து பாபா கோயில் அது நல்லா விசேஷம், வேகமாக நல்ல விசேஷம். அது எல்லாரும் விசேஷமா இருக்கும், வேகம் ரொம்ப விசேஷமா இருக்கும். ஆனா இவர் நம்பி நம்ம என்ன நடந்தாலும் கண்டிப்பா நல்லா நடக்கும். அதே மாதிரி இவர் நினைச்சிட்டு என்ன கேட்கறது உங்களுக்கு கண்டிப்பா அது கிடைக்கும். அதே போல புள்ள வந்து போட்டோ வச்சிருக்காரு, சிலை கிடையாது. ஆனா இருந்தாலும் பவர் நல்லா பவரா இருக்கு. நல்லா ஒரு நம்ம என்ன நினைச்சு வருமோ அது கண்டிப்பா நடக்கும். போயிட்டு வந்து பாபா கிட்ட வந்து அந்த அளவுக்கு நல்ல ஒரு சக்தி உள்ள பாபா சாய்.
சாய்பாபா கோயிலுக்கு நான் பல வருஷமா வந்துட்டு இருக்கேன். எந்த பிரச்சனையா இருந்தாலும் இந்த கோயில்ல வந்து சொன்னா நமக்கு ஏதாவது ஒரு வழியில தீர்வு கிடைச்சிரும். ஆஹ் நம்ம நினைக்கிறது எல்லாமே நடக்கணும்னா சாய்பாபா கோயிலுக்கு வியாழக்கிழமை அதுவும் ரொம்ப விசேஷமான நாள். அப்புறம் அவரோட அந்த ஏழு நாள் துதி பாடுறது அதெல்லாம் செஞ்சா நம்ம நினைக்கிறது எல்லாமே வாழ்க்கையில கண்டிப்பா நடக்கும்.
பாபா கோயிலுக்கு நான் வாரம் வாரம் வியாழக்கிழமை வந்துடுவேன். அவருடைய கருணால அருளால நானும் என் குடும்பம் எல்லாம் நல்லா சந்தோஷமா இருக்கணும்.
மக்கள் எல்லாம் இதே மாதிரி வந்து பாபா தரிசனத்தை பார்த்து அவருடைய அனுபவம் சொல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.